நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம்ங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா இந்த உர மேலாண்மை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். காலையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தூவானமாக சில்லுன்னு மலைச்சாரலுங்க. மலைச்சாரலில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது முல்லைப்பூச்செடி. மேலே மொட்டை மாடி வரவே முடியலைங்க, அவ்வளோ அபரிமிதமான ஒரு வாசனைங்க. எல்லா பூச்செடிகளுடைய பெயரும் நான் கீழேயே குறிப்பிட்டிருக்கேன், ஏன்னா நேரம் இருக்காது. உர மேலாண்மை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க என்ன உரம் கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு. நான் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா 2:1:1 என்ற விகிதத்தில் தாங்க கொடுக்குறேன். அதாவது 2 பங்கு மண் செம்மண், 1 பங்கு மண்புழு உரம், 1 பங்கு பார்த்திங்கன்னா சாண உரம். இதுதாங்க நான் கொடுக்குறேன். நான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 1:1:1 என்ற விகிதத்தில் கொடுப்பாங்க. அதாவது 1 பங்கு செம்மண் உரம், 1 பங்கு தேங்காய் நார் கழிவு, 1 பங்கு மண்புழு உரம், அப்படி இல்லைன்னா சாண உரம் கொடுப்பாங்க. நான் தேங்காய் நார் கழிவு வந்து நான் அவ்வளோ பயன்படுத்துறது இல்லைங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அது வந்து அந்த 3 மாத செடிங்களுக்கு பயன்படுத்தினா ஓகே, இல்லைன்னா பதப்படுத்தின தேங்காய் நார் கழிவுகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதுக்கெலாம் வந்து டைம் ஆகும், பதப்படுத்தி அதெல்லாம் ஒரு வாரம் 10 நாள் ஆகுங்க. நீங்கள் டைரெக்டாக வந்து தேங்காய் நார் வந்து நீங்கள் செம்மண்ணோட சேர்த்து போடும்போது அந்த தண்ணி வந்து அவ்வளோ சீக்கிரம் ட்ரைன் அவுட் ஆக மாட்டேங்குதுங்க நம்ம தொட்டியில். அது தண்ணி வந்து ஸ்டாக் ஆகிறதுனால என்ன ஆகுதுன்னா வேர் வந்து பாதிக்குது, வேர் அழுகல் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது, இலை மஞ்சளாக வருது, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது. ரெண்டாவது நான் கொஞ்சம் நிறைய பழச்செடிகளும் ரொம்ப நாள் நீண்டு வளரக்கூடிய பூச்செடிகளும் வச்சுருக்கிறதுனால நான் வந்து அந்த தேங்காய் நார் கழிவு பயன்படுத்துறதில்ல. நான் பயன்படுத்துறது மீண்டும் சொல்கிறேன், 2 பங்கு செம்மண் உரம், 1 பங்கு மண்புழு உரம், 1 பங்கு சாண உரம். இதுதாங்க நான் பயன்படுத்துகிறேன். மழை இல்லைன்னு சொன்னால் நம்ம வந்து மேலே அந்த ஃபாலிஜ் ஸ்ப்ரேக்கு வந்து மீன் அமிலம், பஞ்சகவ்யம், ஜீவாமிர்தம், ஈயம் கரைசல் அந்த மாதிரியான அதாவது லிக்விடு ஃபெர்டிலைசர் நம்ம பயன்படுத்தலாம். தூருக்கும் கொடுக்கலாம். மழை பெய்யுது அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா சாண உரம் கொடுக்கலாம், கனஜீவாமிர்தம், மண்புழு உரம் அதெல்லாம் கொடுத்தாலே போதும். ப்ளஸ் வந்து இந்த வேப்ப எண்ணெய் பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு அதெல்லாம் கொடுக்கலாம். என் மண் கலவையில் பார்த்தீங்கன்னா இதான் கொடுத்துட்டு ஒரு ஆர்கானிக்காக பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் பண்ணுவேங்க நான். அதாவது azospirillum, phospho bacteria, potash bacteria, வேறு அழுகல் வராமல் இருக்கிறதுக்கு சூடோமோனாஸ், ட்ரைகோடெர்மா வெரிடி இதெல்லாம் கொஞ்சம் கலந்து தாங்க நான் வைப்பேன். நான் இதெல்லாம் கலந்து வைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த செடி கொஞ்சம் நல்லா செழித்து வளரும். அவ்வளோ சீக்கிரம் அந்த வேர் அழுகல் அந்த மாதிரியான பிரச்சனையிலிருந்து காப்பாற்றப்படுங்க. நீங்களும் அந்த மாதிரியான உரக்கலவையை பயன்படுத்தி பயன்பெறுமாறு கேட்டுக்கிறேங்க. இன்னும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதாவது அந்த செடி தொட்டியில் வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் நல்லா ப்ரூனிங் பண்ணி விடணுங்க. ப்ரூனிங் பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா மொட்டை எடுத்து நல்லா ஒரு பம்பையாக செழிப்பாக வளருங்க. அது ப்ரூனிங் பண்ணாமல் விட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வராது. ரெண்டாவது பழச்செடிகள் பூச்செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிராஃப்டிங் மெத்தடில் வைங்க. We கிராஃப்டிங்கு அந்த மாதிரியான மெத்தடில் வைக்கும் போது நாட்டு செடியிலேருந்து அது கொஞ்சம் மாறுபடும் போது குயிக்காக வந்து கொஞ்சம் ஈல்டு தரும். என்னுடைய கொய்யா செடியெலாம் பார்த்தீங்கன்னா தைவான் பிங்க்ன்ற ரகம் இது. நல்லா 3 மாதத்துக்கு ஒரு முறை காய் வச்சுக்கிட்டே இருக்குங்க. அது பாருங்கள், இது வந்து நாட்டு ரோஜா. இது அந்த மாதிரியான உர கலவை கலந்து வைக்கும் போது செடி நல்லா கொஞ்சம் செழிப்பாக வளருங்க. இந்த மாதிரி நீங்களும் வைங்க. நான் அடுத்து ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பதிவில் என்னுடைய மண் கலவை எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். டைரெக்டாக நான் பண்ணி காட்டுறேன். இப்போ மழை பெய்யறதுனால என்னால் அந்த மாதிரியான ஒரு மண் கலவை செய்ய முடியல, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அடுத்த வீடியோ பதிவில் என்னுடைய மண் கலவை எப்படி நான் டைரெக்டாக உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங். Thank you. அந்த இலைகளில் பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா, அந்த மாவு பூச்சிலாம் வராமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பெவேரியா பேசியானா, ஃபெசிலோ மைசிலஸ், அப்புறம் பெசிலோ சப்ஸ்டிலஸ், வேப்ப எண்ணெய், இந்த மாதிரியான ஒரு ஆர்கானிக் முறையில் இருக்கிற மருந்துகள் தெளிக்கலாம். ரோஜா செடிக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸோடாஸ் சிறந்த மருந்துங்க அது. அந்த கரும் புள்ளிகள் அதெல்லாம் வராமல் இருக்கும். என்னுடைய செடியை ஒரு 7 செடி போயிடுச்சு. அந்த எக்ஸோடாஸ் மருந்து கொஞ்சம் ஒரு நல்லா இருக்குங்க உங்களுக்கு. பட் இதெல்லாம் மழை இல்லாத போது தெளிங்க. மழை இருக்கும்போது தெளிச்சிங்கன்னா அதெல்லாம் வேஸ்ட்டாக போய்டும். ஏன்னா எல்லாமே ரொம்ப காஸ்ட்லி. இங்கே சென்னையில் உரக்கடையில் அவ்வளோவா கிடைக்கிறது இல்லை. எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கடலூர், மதுரை, திருச்சி, திண்டுக்கல் அந்த மாதிரியான இடத்துல தான் கிடைக்குது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம். இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் உங்களுடைய செடிங்கள்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். அப்புறம் வேம் வந்து வேருக்கு போடலாம் நீங்கள். ஓகே, சேனலை மறக்காமல் லைக்.